கடகராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அமிர்தாஸ் ஜோதிட நிலையம் சார்பாக உங்களை நான் சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடகராசி நேயர்களே, இந்த வாரம் இன்று திங்கட்கிழமை வருகின்ற திங்கள் வரை உங்கள் ராசிநாதனுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலன் தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வாரத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் தொடங்குகிற நாள் முதலே உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்லாம் கிடையாது. கடகராசிகளுக்கும் சந்திராஷ்டமம்லாம் கிடையாது. மீண்டும் உங்கள் ராசியில் சூரியன் சஞ்சாரம் பண்ணுகிறார். அதே போல் ராசிக்கு 2ஆம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் சஞ்சாரம். அப்போது உங்களுடைய ராசிநாதனாகிய கடகராசிக்கு 12ஆம் இடத்துல சொல்லக்கூடிய மிதுனராசிக்கு குருவும் புதனும் சஞ்சாரம். இப்போ எப்படி இருக்குன்னா, பொதுவாகவே நீங்கள் ஒரு காரியம் பண்ணின்னு வச்சிங்க, அந்த காரியத்துக்கு போகிறீங்க, ஒரு தடங்கள் வரும். தடங்களை மீறி அந்த காரியத்துக்கு போகிறீங்க, மீண்டும் ஒரு தடங்கள் வரும். அது மாறி மாறி தடங்கள் வந்து அது உங்களுக்கு சாதகம் வரும்போது ஒரு தொழில் பண்ணிங்கன்னு வச்சிங்க, அதில் உங்களுக்கு 100 ரூபா லாபம் வந்துடுச்சு இன்றைக்கி. அதே மாதிரி 100 ரூபா வந்து உங்களுக்கு செலவு நிற்கும். காரணம், தனநாதன் சொல்லக்கூடிய குரு 12ஆம் இடத்தில் விரயஸ்தலத்தில் இருப்பதால் உங்களுக்கு வந்து வருவாய்க்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்க்க போனால் நீங்கள் ஒரு 100 ரூபா சம்பாதிச்சேன்னா 110 ரூபா செலவாயிருக்கும். என்னடா இந்த வாரத்தில் நிறையா சம்பாதிச்சோமே, கையில் காசே இல்லைன்னு பார்க்கும்போது நாங்கள் சம்பாதிச்ச காசோட 10 ரூபா கூட தான் செலவாயிருக்கும். காரணம், இந்த வாரம் அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கிறதுனால இது கடகராசிக்காரர்கள் வந்து இந்த வாரம் கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி பொருளாதாரத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. இருந்தால் இந்த வாழ்க்கை மிகவும் நன்றாக அமையும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.